உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பு யார் இந்த மீன ராசிக்காரர்? மீனானது குளத்திலே இருக்கின்ற அழுக்குகளை நீக்கி சுத்தமாக வைத்து அந்த குலத்திற்கே ஒரு மதிப்பை ஏற்படுத்துவது போல இந்த சமுதாயத்தில் இவர்கள் சுத்தப்படுத்தி மனிதர்களை நெறிப்படுத்துபவர்கள். சக்தியின் மூலம் பக்தி, பக்தியின் மூலம் சக்தி. மகான்கள், சித்தர்கள், ஆன்மீக பெரியோர்களுடைய நட்பை கொண்டவர்கள், நிர்வாகத்துறையிலே கொடி கட்டி பறப்பவர்கள், நியாயமாகவும் நேர்மையாகவும் நீதியாகவும் அதே நேரத்தில் ஆன்மீக ஒழுக்கத்தோடு பிறரை வழி நடத்துபவர்கள். அப்படிப்பட்ட மீன ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் பூரட்டாதி 4, உத்தரட்டாதி 1 2 3 4 பாதங்கள், ரேவதி 1 2 3 4 பாதங்கள், இப்படியாக 9 பாதங்களை கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வதற்கு முன்பு இந்த மாதத்திலே 5 பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. 2 பெயர்ச்சி புதனுக்கு சொந்தமானது, 1 பெயர்ச்சி சூரியனுக்கு சொந்தமானது. குருவின் வக்கர பெயர்ச்சி, செவ்வாயின் வக்கர பெயர்ச்சி, இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நல்லது கெட்டதை கணித்து இந்த ராசியோடு கலந்து உங்களுக்கு பலாபலன்கள் வழங்கப்படுகிறது. மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே நீங்கள் கற்பனை வளமும் கலை ஆர்வமும் மிக்கவர்கள், நட்பிற்கு முக்கியத்துவம் அளிப்பவர்கள். இந்த பிப்ரவரி மாதம் விருப்பங்கள் கைகூடும். ராசிநாதன் சஞ்சாரத்தால் பயன் தரும் காரியங்களில் ஈடுபடுவீர்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மனதிலே தைரியம் உண்டாகும். தனாதிபதியின் செவ்வாய் சஞ்சாரம் மூலம் பணவரத்து குறை. வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. தனாதிபதி செவ்வாய் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் திடீர் நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும்.
வழக்கம் போல் வியாபாரம் இருந்தாலும் திடீர் பணத்தேவை ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த வேலையும் செய்யும் முன்பு அதை பற்றி அதிகமாக யோசிப்பார்கள். சிலருக்கு புது வேலையும் கிடைக்க. குடும்பத்திலே சகஜ நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு மகிழ்ச்சியை தரும். உறவினர்கள் வகையிலே செலவுகள் ஏற்படலாம். நண்பர்களால் இருந்து வந்த கருத்து வேற்றுமை அகலும். பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். திடீர் பண தேவை உண்டாகலாம். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினர் எல்லா பிரச்சனைகளும் சுமூகமாய் முடியும். வீண் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எதையும் ஆராய்ந்து முடிவு எடுப்பது நல்லது. வேகத்தை குறைத்து விவேகத்துடன் செயல்படுவது நன்மையை தரும். பண வரத்து தாமதப்படும். பெரியோர்களிடம் பகமை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லது. அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் தாமதப்படும். பழைய பாக்கிகள் வசூலாவதிலே மெத்ததனம் காணப்படும். எந்த ஒரு வேலையும் அலைந்து செய்து முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். எந்த ஒரு முடிவையும் எடுக்கும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பது நல்லது. மற்றவர்களும் பகைமையை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு தொழில் கல்வி கற்பதிலே ஆர்வம் உண்டாகும். திட்டமிட்டு படிப்பது எதிர்காலத்திற்கு உதவும். திறமையுடன் காரியங்களை செய்வீர்கள். புரட்டாதி 4ஆம் பாதம் உடையவர்களுக்கு மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முயற்சிகள் சாதகமான பலனை தரும். பண வரத்து அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாய் முடியும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் அகலும். தடைப்பட்ட பண உதவி கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் குடும்பத்திலே இருந்து வந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதி ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்பு மாறும். விருந்தினர் வருகை இருக்கும். குடும்ப செலவுகள் குறையும். பிள்ளைகள் உங்களது ஆலோசனைகளை கேட்பார்கள். அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு இருந்து வந்த தடை நீங்கும். எதிர்ப்புகள் விலகும். பண வரத்து கூடும். குடும்பத்தினர் தொடர்பான கவலைகள் நீங்கும். அவரிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறையும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாய் இருக்கும். தாய் வழி சொத்துக்களும் உங்களை வந்து சேரும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? சித்தர்களை வணங்கி வர மனக்கவலை நீங்கும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி 18, 19. அதிர்ஷ்ட தினங்கள் பிப்ரவரி 11, 12. அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள், பச்சை, சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 6, 3, 1, 5 ஆகும். கூடுதலாக 9 இந்த பகுதியிலே சேர்த்து கொள்ளப்படுகிறது. சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் 12 ராசிகளுக்கு உரிய பிப்ரவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் உங்களுக்கு அற்புதமான செய்திகளை வழங்கி உங்களுக்கு வழிகாட்ட தயாராக இருக்கிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.